முருகா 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 பாறை குழல்கள் விபதோ பணியோ கொடியை புணரும் உணவோதரே முருகா முருகா ஆதாரமிலே அருள் ஒரு சற்றும் முருகா முருகா முருகா.
தமிழ்ல இந்த உலகத்துக்கு அழகான ஒரு பேர் இருக்கு, பார் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நம்ம எப்படி பாக்குறோமோ அப்படித்தான் இந்த உலகம் தெரியுமா. அதனால முருக பக்தர்கள் அத்தனை பேருக்குமே இந்த உலகம் முழுக்க நம்மளை சுத்தி இருக்க அத்தனை பொருளும் முருகனாத்தான் தெரியுமா. அவருடைய முகமாகவும் அவருடைய கையில் இருக்கக்கூடிய வேலாகவும் அவருடைய பாதமாகவும் தெரியுமா. இந்த பாட்டு அதை அழகா சொல்லுது. என்னன்னா, வரம் கொண்ட உமைமுளைப்பால் மனம் கொண்ட செவ்வாயும் பரம் கொண்ட களிமயிலும் பனிரெண்டு கண்மலரும் சிரம் கொண்ட மர இறஞ்சும் சேவடியும் செந்தூரான் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு அகலாவே. முருகா, என்னைக்கும் என் கண்ணுல நீ மட்டுமே தெரியணும், நான் பார்க்கிற இடமெல்லாம் நீ மட்டும்தான் இருக்கணும், இந்த உயிர் பிரியற வரைக்கும் உன்னை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லக்கூடிய அற்புதமான பாடல் இது. இதை பாடி பாருங்க, நிச்சயமா முருகன் உங்க முன்னாடி வருவார். நன்றி.